மொதல் பாயிண்ட், சிலுவை ஒரு அவமான சின்னமாக இருந்தது. இயேசு கிறிஸ்து அதை சூஸ் பண்ணி அதை புனித சின்னமாக மாற்றிட்டார். ஆமேன். அப்படிதான் நீங்கள் ஒரு அவமானம் நிறைந்த பாவம் நிறைந்த ஒரு நபராக இருந்தீங்க. உங்களை சூஸ் பண்ணி அவர் பரிசுத்தவானா புனிதராக மாற்றிட்டார். ஓகே, ரெண்டாவது பாயிண்ட்டு, சிலுவைக்கு உயிர் கிடையாது. உங்களுக்கு உயிர் இருக்கு. கரங்களை தட்டி எத்தனை புரியுது? மேன் சொல்லுங்க. உயிரற்ற சிலுவையே அவர் அப்படி உயர்த்துவார்னா, உயிருள்ள அவருடைய பிள்ளையான என்ன அவர் அதை பார்க்கிலும் மேன்மையாக உயர்த்துவார். ஆமீன் சொல்லுங்க. சிலுவை புனிதமானதுக்கு, சிலுவை இவ்வளோ ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் சிலுவை அல்ல, இயேசு. அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் ஃபேமஸ் ஆக போகிறதுக்கு, நீங்களும் உயர்த்தப்படுறதுக்கு, நீங்களும் செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு, நீங்களும் இயேசுக்கு சாட்சியாக வாழ்கிறதுக்கு காரணம் நீங்கள் அல்ல, உங்களுக்குள் வாசமாக இருக்கிற இயேசு கிறிஸ்து. ஆமேன். கரங்களை தட்டி ஆமேன். எனக்குள் இருக்கிற ஒரு பெரியவர் சொல்லுங்க. உலகத்தில் இருக்கிற பிசாசை பார்க்கிலும் எனக்குள் இருக்கிற கர்த்தர் பெரியவர். அவர் என்னை பெரிய வாழ்க்கை வாழ வைப்பார், மேன்மையான ஒரு வாழ்க்கை வாழ வைப்பார். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?